ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் 13வது நாள் கேட்க வேண்டிய திருப்பாவையினுடைய 13வது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய 13வது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன, பலன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல திருப்பாவையினுடைய 13வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் கொடுத்திருக்கின்ற திருப்பாவையினுடைய 13வது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, புள்ளின் வாய் கீண்டானை, பறவை வடிவம் எடுத்துக்கிட்டு ஒரு அசுரன் வந்தான், பகாசுரன்னு பேரு. அந்த அசுரனினுடைய வாயை பிளந்து கொன்றவன் கண்ணபிரான். பிறன் மனையை நாடியவர் ராவணன். அந்த ராவணனுடைய தலையை கொய்தவர் ராமபிரான். இவை எல்லாமே பெருமாளினுடைய அவதாரங்கள் தான் இல்லையா? அப்பேற்பட்ட நாராயணனுடைய புகழை பாடியபடியே நம் தோழியர் எல்லோரும் பாவை விரதம் இருக்கும் இடத்திற்கு சென்றாகிவிட்டது. கீழ்வானத்திலே வெள்ளி முளைத்து விட்டது, வியாழன் மறைந்து விட்டது, பறவைகளெல்லாம் கீச்சிட்டு பாட ஆரம்பித்து விட்டன. தாமரை மலர் போன்ற அழகிய கண்களையுடைய பெண்ணே, விடியலை உணர்த்தும் இந்த அறிகுறிகள் எல்லாம் தெரிந்துமே உடல் நடுங்கும்படி குளிர்ந்த நீரிலே நீச்சல் அடித்து குளிக்கிறதுக்கு வராமல் நீ என்ன செய்கிறாய் அப்படின்னு கேட்குறாங்க உறங்கிக் கொண்டிருக்கின்ற தோழியை. அந்த கண்ணனை நினைக்கும் ஒவ்வொரு நாளும் நன்னாளே. மார்கழியிலே அவனுடைய நினைப்பை நினைப்பதே இன்னும் சிறப்பல்லவா? அதனால தூக்கம் என்கின்ற திருட்டை தவிர்த்து கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய்ன்னு சொல்றாங்க இல்லையா ஆண்டாள் நாச்சியார். அந்த கள்ளம் தவிர்ந்துன்னா தூக்கத்தை தான் அப்படி சொல்றாங்க. தூக்கம் நம்முடைய நேரத்தை திருடுகின்றது அல்லவா? அதனால தான் அதை கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய், தூக்கம் என்கின்ற திருட்டை தவிர்த்து எங்களோடு நீராடவா அப்படின்னு. தூக்கம்னா ஒரு பொருளை திருடினா மட்டும் திருடு கிடையாது, அதுக்கு பேர். தூக்கம்ங்கிறதும் நம்முடைய நேரத்தை திருடுகின்ற ஒரு திருட்டுத்தனம். அதனால தான் அந்த கள்ளம் அப்படின்னு சொல்கிறார் ஆண்டாள் நாச்சியார். அதுலேயும் பகவானை நினைக்காத ஒவ்வொரு நிமிடமுமே நமக்கு நாமே செய்கின்ற நேர திருட்டுன்னு சொல்கிறார் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலின் மூலமாக. வயதானத்துக்கு அப்புறம் திருப்பாவை படிச்சுக்கலாம், வயதானத்துக்கு அப்புறம் திருவெம்பாவை படிச்சுக்கலாம், தேவாரம் பாடிக்கலாம், திருவாசகம் பாடிக்கலாம் அப்படின்னு ஒரு நாளும் நினைக்கக்கூடாது. அப்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னு நமக்கு யாருக்குமே தெரியாது. வாய் உளர ஆரம்பிக்கலாம், சில நேரங்களில் பாட முடியாமல் போகலாம், பேச முடியாமல் போகலாம். எப்போ என்ன ஆகுதுன்னு யாருக்குமே தெரியாது இல்லையா? அதனால் கைகள் நடுங்கலாம். இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதனால் நமக்கு இளமை இருக்கும் பொழுதே, நமக்கு வலிமை இருக்கும் பொழுதே பகவானினுடைய திருநாமங்களை சொல்லி அவனது திருக்கதையை படித்து அவனை தினமுமே நினைத்து அவனை மனதார தொழுதோன்னா செல்வங்களை நம்ம தேடி போக வேண்டாம், அந்த செல்வங்களெல்லாம் நம்மை தேடி வரும் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் நமக்கு சொல்றார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய 13வது பதிகம். பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்குருகினத்தார் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவிற்புக பாய்ந்து பாய்ந்து நம் சங்கஞ்சிலம்பச் சிலம்பு கலர்ந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்த ஆடேலோர் எம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் அருளியிருக்கின்ற திருவெம்பாவையினுடைய 13வது பதிகம். இந்த பதிகத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, கரிய குவளை நிற மலர்கள் கொண்ட அந்த குளத்தினுடைய நடுவிலே நிறைய சிவந்த நிறத்திலே தாமரை மலர்களெல்லாம் நிறைய முளைத்து கிடக்கின்றதாம். நீர் காக்கைகள்லாம் அந்த நீரிலே குளித்து குளித்து விளையாடுகின்றன. அந்த குளத்திலே மக்களும் தங்களுடைய அழுக்கை களைய வருகின்றார்கள், குளித்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோருமே நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லி சப்தம் போட்டு குளிக்கிறாங்களாம். இந்த காரணத்தினாலே இந்த குளம் எங்கள் சிவனையும் பார்வதியையும் போல தோற்றமளிக்கிறது. குளத்துல குளிச்சிட்டு இருக்கிறவங்க நமச்சிவாயன்னு அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லும் போதே அந்த குளமே எம்பெருமான் சிவபெருமானையும் பார்வதியை போலவுமே தோற்றமளிக்கிறது. தாமரை மலர்கள் நிறைந்த இந்த தெய்வீக குளத்திலே நம் சங்கு வளையல்கள் சலசலக்க, கால் சிலம்புகள் கலகலவென ஒலி எழுப்ப, நாம் பாய்ந்து பாய்ந்து நடுப்பகுதிக்கு சென்று நீராடுவோம் வா தோழியேன்னு கூப்பிடுறாங்க. கரிய நிறம் கொண்டவள் அம்பிகை. அதனால தான் அவளை சியாமளாதேவின்னு சொல்லுவாங்க அம்பாளை. சியாமளம்னா கருநீலம்னு அர்த்தம். சிவந்த நிறமுடையவர் எம்பெருமான் சிவபெருமான். மாணிக்கவாசகர் தன்னுடைய தெய்வீக பார்வையாலே கரிய குவளை மலர்களை எல்லாமே அம்பிகையாகவும் தாமரையை சிவபெருமானாகவும் பார்க்கின்றார். ஒரு சாதாரண குளத்துல குவளை மலர்களும் தாமரை மலர்களும் இருக்கிறத பார்க்கறதே அவங்க அம்பாளாகவும் சிவபெருமானாகவும் பார்க்கின்றார்கள். இந்த சாதாரண குளத்துல நீராடினா உடல் அழுக்கு நீங்கும். அப்படி பக்தி குளத்திலே நீராடும் பொழுது மன அழுக்கு நீங்கும் அப்புறம் அப்படிங்கிறத தான் இந்த பாடல் மூலமாக தெரிவிக்கின்றார். பக்தி குளம் அப்படின்னா ஒரு சாதாரண குளத்துல இரண்டு மலர்கள் மலர்ந்திருக்கிறத பார்க்கும் பொழுதே அவருக்கு என்ன தோணுது? பெருமானும் பெருமாட்டியும் தான் தோணுது. அதுதான் பக்தி மனம் அப்படிங்கிறது. அந்த மாதிரி பக்தியிலே மனம் திளைக்கும் பொழுது நம்முடைய மன அழுக்குகள் நீங்கும் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டிலே மாணிக்கவாசக பெருமான் நமக்கு சொல்லியிருக்கின்றார். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.